அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணிமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இறுதி நபித்துவ பாதுகாப்பு பேரவையின் சார்பாக தொண்ணூத்தி ஏழாம் தகவல் மிர்சா குலாம் அஹமது Qadiyani கூறுவது என்னவெனில், நான் வாதிட்ட வாதங்களிலே, அதாவது நான் நபி என்ற வாதிட்ட வாதம், மேலும் நான் தான் வாக்களிக்கப்பட்ட மசீஹ் என்று வாதிட்ட வாதம், மேலும் நான் தான் இறுதி காலத்தில் வரும் மஹதி என்று வாதிட்ட வாதங்களிலே உண்மையானவனா பொய்யானவனா என்று பரிசோதித்து பார்ப்பதற்கு என்னுடைய முன் அறிவிப்பை காட்டிலும் மிக்க மேலும் சிறந்த பரிசோதிக்கும் பொருள் வேறு எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். அதாவது என்னுடைய முன்னறிவிப்பு நான் சொன்னபடி நடந்துருச்சுன்னா நான் உண்மையானவன், நான் சொன்னபடி நடக்கல அப்படின்னா நான் பொய்யன் அப்படின்னு சொல்லிட்டு அவரே சொல்லியிருக்கிறார். இந்த வாசகம் வந்து ரூஹானி ஹசாயின்ல ஐந்தாவது பாகத்தில் இருநூத்தி எண்பத்தி எட்டாவது பக்கத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்குது. நாங்க வாசகத்தையும் படிச்சு காட்டிடுறோம். பத்ஹியா லோகோं को वाजी होके हमारा सिद्क या किज़्ब जांचने के लिए हमारी पेशगोई से बढ़कर और कोई महके इम्तिहान नहीं हो सकता. நம்மளை பார்த்து சொல்றாரு, தவறான சிந்தனையுடையவர்களுக்கு விளங்கட்டம், நான் உண்மையானவனா பொய்யானவனா அப்படின்ட்டு பரிசோதித்து பார்ப்பதற்கு என்னுடைய முன்னறிவிப்பை காட்டிலும் மிக்க மேலும் சிறந்த பரிசோதிக்கும் பொருள் வேறு எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். இப்ப நாம மிர்சா குலாம் அகமது காதியானியுடைய இந்த தீர்மானத்தை எடுத்துட்டு அவரு சொன்னபடியே அவர் உண்மையானவரா பொய்யானவரா அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய ஒரு முன்னறிவிப்பை எடுத்து வச்சு நாம பரிசோதிக்கலாம். ததிக்கிரா என்ற நூல், அந்த நூல் காதியானிகளிடையே மிக பிரபலியமான மிக முக்கியமான நூல். அந்த நூல்ல மிர்சா குலாம் அஹமது காதியானியுடைய ஒட்டுமொத்த தவறான இல்ஹாமாத்தும் பதிவு செய்யப்பட்டிருக்குது. அந்த இல்ஹாம்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் வருடம் ஜனவரி பதினாலாம் தேதியினுடைய இல்ஹாம்ல ஒரு முன்னறிவிப்பு செய்யறாரு. ஹம் மக்கா மே மரேங்கே யா மதீனாமே, நான் மௌத்தா போனேன்னா மக்கால தான் மௌத்தா போவேன், இல்லாட்டி மதீனால மௌத்தா போவேன்னு சொல்லிட்டு மிர்சா குலாம் அஹமது Qadiyani சொல்றார். இப்ப நாம பார்ப்போம் இவருடைய மரணம் எங்க ஏற்படுது, மக்கால ஏற்படுதா மதீனால ஏற்படுதா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இவருடைய மகனாரே சீரத்துல் மஹதி என்ற புத்தகத்துல பதினைந்தாவது அறிவிப்புல தெளிவாக சொல்றாரு, என்னுடைய தந்தை லாகூர்ல தான் மரணம் அடைகிறார், லாகூர் என்ற ஊர்ல தான் ஒரு மௌத்தா போறாரு அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாக சொல்றாரு. மிர்சா குலாம் அகமது காதியானியுடைய முன்னறிவிப்பு நடக்கல. அவர் என்ன சொல்லியிருந்தாரு, நான் மௌத்தா போனா மக்கால மௌத்தா போவேன், இல்லாட்டி மதீனால மௌத்தா போவேன்னு சொல்லி சொல்லியிருந்தாரா இல்லையா? அந்த முன்னறிவிப்பு நடக்கல. அப்படிங்கும் போது அவருடைய தீர்மானத்தை அவருடைய தீர்மானம் செஞ்சிருந்தாரா இல்லையா? அதாவது நான் வந்து உண்மையானவனா பொய்யானவனா அப்படின்னு சொல்லிட்டு பரிசோதித்து பார்ப்பதற்கு என்னுடைய முன்னறிவிப்பே போதுமானதுன்னு சொல்லி சொல்லியிருந்தாரா இல்லையா? அந்த தீர்மானத்தோடு இந்த முன்னறிவிப்பை நம்ம முன் வச்சு பார்த்தோம்னா அவர் தெளிவாக பொய்யன் என்று ஊர்ஜினமாகிறார். அவருடைய எழுத்தின்படியே அவருடைய சொல்லின்படியே அவர் மிகப்பெரிய ஒரு பொய்யன்னு சொல்லிட்டு ஊர்ஜினமாறார். இவ்வாறு தெளிவாக இருக்க இந்த Qadyanni சகோதரர்கள் அவனை நபியாக ஏற்றுக்கொண்டு எப்படி பின்பற்றுறாருன்னு சொல்லி தெரியல. சற்று சிந்தித்து பார்த்தாவே அவர்கள் அந்த மதத்திலிருந்து தௌபா செய்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கு ஒரு நல்ல வாய்ப்பாக அமையும். அல்லாஹ் தஆலா நேர்வழி காட்டுவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.